நண்பர்களே ஒரு நபர் குளிக்கும் போது ஆடையின்றி நிர்வாணமாக குளித்தால் அது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த வீடியோவில் ஒரு சிறு கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம் ஒரு முறை விஷ்ணு பகவான் ஹரித்துவாரில் மகாலட்சுமியோடு நகர்மலம் வந்து கொண்டிருந்தார் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினமும் கங்கையில் நீராடுவதை பார்த்து மகாலட்சுமி விஷ்ணுவிடம் சுவாமி இங்கே தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை வருகிறார்கள் பாவம் போகும் என்ற நம்பிக்கையில் கங்கையில் மூழ்கி கங்கா என்ற நாமத்தை உச்சரித்தபடி குவிக்கிறார்கள் இவர்களது பாவம் போகவில்லையா கங்கைக்கு பாவம் போக்கும் தன்மை இல்லையா என்று கேட்டார் இதை கேட்ட மகாவிஷ்ணு தேவி இவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை பிறகு எப்படி இவர்களது பாவம் போகும் என்றார் இதை கேட்ட மகாலட்சுமி ஆச்சரியத்தோடு சுவாமி எல்லோரும் கங்கையில் குளிப்பதற்காக போகிறார்கள் அவர்களது உடலில் இருக்கும் ஈரம் கூட இன்னும் காயவில்லை இப்படி இருக்கும் போது அவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை என்று கூறுகிறீர்களே இதற்கு சிரித்துக் கொண்டே பதிலளித்த மகாவிஷ்ணு தேவி கங்கைக்கு வரும் பக்தர்கள் உண்மையில் கங்கையில் குளிப்பது கிடையாது அவர்கள் வெறுமன தங்கள் உடலை நீரில் நினைக்கிறார்கள் அவ்வளவுதான் சரி இதனை உனக்கு நான் தெளிவாக விளக்குகிறேன் என்று கூறி மகாலட்சுமியை அழைத்துக்கொண்டு கொண்டு ஹரித்துவார் படித்துறைக்கு அருகே வந்தார் மகாவிஷ்ணு அப்போது திடீரென்று பலத்த மழை பெய்தது நண்பர்களே இந்த வீடியோவுக்கு நீங்க இன்னும் லைக் கமெண்ட் பண்ணவில்லை என்றால் ஒரு லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிய மகாவிஷ்ணு தன் உருவத்தை ஒரு வயதானவர் போல மாற்றிக் கொண்டார் ஹரித்வாரில் நீராடி ஒரு வழியில் இருக்கும் ஒரு பாதை ஓரத்தில் பெரிய சாக்குடை குழி ஒன்று இருந்தது இந்த சாக்குடை குழியில் நீரானது மழை நீரால் நிரம்பி வழிந்தது அப்போது மகாவிஷ்ணு தேவி நான் இங்கிருக்கும் சாக்கடை குழியில் விழுந்து விடுகிறேன் நீ கூச்சல் போட்டு நான் சொல்வதை போல சொல்லி எல்லோரையும் உதவிக்கு கூப்பிடு என்கிறார் மகாலட்சுமியும் அவர் சொன்னது போல காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என் கணவர் தள்ளாடி நடந்து வந்தபோது தெரியாமல் இந்த குழியில் விழுந்து விட்டார் யாராவது இறங்கி தயவு செய்து அவரை காப்பாற்றுங்கள் என்று அழுதபடி கெஞ்சினார் கங்கை கரையில் ஒரு அழகான இளம்பெண் இப்படி அமர்ந்திருப்பதை பக்தர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறாய் இந்த கிழவனை நினைத்து கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாதே உனது பிளப்பை பார் என்று அறிவுரை கூறினார் ஒரு சிலர் என்ன இது இப்போதானே நம் கங்கையில் குளித்து விட்டு வந்தோம் போயும் போயும் இந்த சாக்கடை குடையில் இறங்குவதா என்று முகம் சுழித்தபடி சென்று விட்டார்கள் ஒரு சிலர் இறக்கப்பட்டு வேடிக்கை மட்டும் பார்த்து சென்று விட்டார்கள் சிலர் தான் உதவ முன்வந்தார்கள் அவர்கள் இந்த சாக்கடை குழியில் இறங்க முயற்சி செய்தபோது மகாலட்சுமி அவர்களை தடுத்து நிறுத்தினார் எனது கணவர் ஒரு யோகி பாவங்களை செய்யாத ஒருவரால் மட்டுமே என் கணவனை தொட்டு தூக்க முடியும் தப்பி தவறி பாவம் செய்தவர்கள் யாராவது என் கணவனை தொட்டால் அந்த கணமே நீங்கள் இறந்து சாம்பலாகி விடுவீர்கள் என்று மகாலட்சுமி எச்சரிக்கை செய்தார் கங்கையில் குளித்த பிறகு வெளியே வந்த மக்கள் அவருக்கு உதவி செய்ய நினைத்தாலும் பாவத்திற்கும் தர்மத்திற்கும் அஞ்சினர் ஒரு சில கனிவான ஆண்கள் மட்டும் அந்த பெண்ணின் கணவனை காப்பாற்ற விரும்பினர் ஆனால் மகாலட்சுமியின் பேச்சை கேட்டு அவர்கள் பின்வாங்கினர் நாம் கங்கையில் குடித்தால் என்ன உண்மையில் பாவிகள் தானே ஒருவேளை இந்த பெண்ணின் பேச்சை கேட்டால் நாம் சாம்பலாகிவிடுவோம் என்று பயந்தார்கள் அவரை காப்பாற்ற யாருக்குமே தைரியம் வரவில்லை நூற்று கணக்கான மக்கள் உதவிக்கு வந்தார்கள் இருப்பினும் மகாலட்சுமியின் நிபந்தனையை கேட்டு வாங்கினார்கள் நாங்கள் நிறைய பாவங்களை செய்து விட்டோம் தயவு செய்து எங்களை நினைத்து விடுங்கள் தாயே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் இப்படியே பொழுது கலந்து கொண்டிருக்க ஹரித்வாரில் நீராடி வந்த யாராலும் அவருக்கு உதவ முடியவில்லை கடைசியாக ஒரு இளைஞன் வந்தான் அந்த இளைஞன் பெரியவருக்கு உதவ முன் வந்தான் அப்போது அவனை தடுத்த மகாலட்சுமி இல்லப்பா நான் சொன்னதை கேட்டாயல்லவா நீ உன் வாழ்வில் பாவமே செய்யாமல் இருந்தால் மட்டுமே என் கணவனை தொட முடியும் இல்லை நீ என் கணவனை தொட்ட உடனே எரிந்து விடுவாய் உண்மையை சொல் உன் கணக்கில் பாவம் கிடையாதா என்று கேட்டார் தாயே நேற்று வரை என் கணக்கில் நிறைய பாவங்கள் இருந்தது நானும் நிறைய பாவங்களை செய்திருந்தேன் ஆனால் தற்போது நான் கங்கையில் குளித்ததை நீங்கள் பார்க்கவில்லையா யார் ஒருவர் கங்கையில் நீராடுகிறார்களோ அவர்களது பாவங்கள் என்று சாத்திரம் சொல்கிறது அப்படி என் கணக்கில் எப்படி பாவங்கள் இருக்கும் என்று சொன்னபடி அந்த இளைஞன் அந்த பெரியவரை கைப்பிடித்து தூக்கினான் அப்போது மகாவிஷ்ணு லட்சுமியை பார்த்து தேவி இப்போது புரிந்ததா கங்கையில் புளித்தவர்கள் ஏன் நரகத்திற்கு வருகிறார்கள் என்று தெரிகிறதா என்று சொல்கிறார் இளைஞனின் பதிலால் மகிழ்ச்சி அடைந்து மகாவிஷ்ணு லட்சுமியும் அவனுக்கு தரிசனம் தந்து வாழ்த்தினார்கள் எவ்வளவு பக்தர்களில் இந்த இளைஞன் மட்டுமே கங்கையில் குளித்திருக்கிறான் என்று கூறுகிறார் விஷ்ணு அவரது பார்வையில் கங்கையில் குலுக்கிய நபர்கள் பயபக்தியும் விசுவாசமும் இல்லாமல் வெறும் கடமைக்காக குளித்தால் கண்டிப்பாக அவரது பாவம் தீரவே தீராது இதனால் அவர்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது இப்போது நான் உனக்கு ஒரு பன்னெண்டு விடயங்கள் பற்றி சொல்ல போகிறேன் யார் ஒருவர் இந்த விடயங்களை மனதில் வைத்து தங்கள் வாழ்க்கை வாழ்கிறார்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வில் ஒருபோதும் சோகம் இருக்காது அன்னை லட்சுமி தேவி அவர்களுடைய வீட்டில் வாசம் செய்வார் அவர்களுடைய வீட்டில் மகத்தான செல்வம் நிரம்பி வழியும் கண்டிப்பாக அவர்களுடைய வீடுகளில் ஒருபோதும் சண்டை இருக்காது அவர்களுடைய குடும்பமே நிம்மதியான வாழ்க்கை வாழும் என்கிறார் நண்பர்களே தெய்வ நம்பிக்கை இருந்தால் கமான் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று ஒரு கமாண்டை பதிவிடவும் நண்பர்களே மகாவிஷ்ணுவின் சொன்ன விடயங்களை நான் சொல்கிறேன் அதன் பிறகு பெண்கள் குளிக்கும் போது ஏன் ஆடையின்றி குளிக்க கூடாது என்பதை பற்றியும் சொல்கிறேன் வீடியோவை கடைசி வரை முழுமையாக பாருங்க மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி குளிப்பதன் மூலமாக ஒருவனது உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது ஆனால் குளிக்கும்போது நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விஜயங்களை அவசியம் நம் மனதில் வைத்திருக்க வேண்டும் பொதுவாக காலையில் எழுந்து குளித்த பிறகுதான் வழிபாடு போன்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய தகுதி நமக்கு கிடைக்கிறது எனவே ஒருவர் அவசியம் காலையில் குளிக்க வேண்டும் குளித்த பிறகுதான் வழிபாடு பிரயாணம் போன்ற எல்லா வேலைகளிலும் செய்யும் தகுதி நமக்கு கிடைக்கிறது எனவே ஒருவன் அவசியம் காலையில் குளிக்க வேண்டும் காலையில் குளிப்பதன் மூலமாக பாவங்கள் அழிந்து நல்லொழுக்கம் பெறுகிறோம் காலையில் குளிப்பவர்கள் எதிர்மறையான சக்தியிலால் பாதிக்கப்படுவதில்லை அதனால் காலையில் குளிப்பது பொருத்தமானது நமது உடல்நிலை மட்டும் சீராக இல்லை என்றால் எப்போதும் தலைக்கு தான் குளிக்க வேண்டும் ஈரமான துணியால் உடலை துடைப்பதும் ஒரு வகையான குளியல் என்றுதான் பொருள்படும் காலையில் எப்போதுமே பொழுது விடுவதற்கு முன்பு குளிக்க வேண்டும் தலைக்கு எண்ணெய் தேய்த்து ஆற்றில் குளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது அதற்கு பதிலாக தரைக்கு வந்து குளித்த பிறகு நதியில் குளிக்கலாம் நண்பர்களே நதியில் துணித்து வைத்த நீரில் குளிப்பது அசுத்தமாக பார்க்கப்படுகிறது ஆகவே தள்ளி குளிப்பது நல்லது அதோடு புனித நதிகளில் ஒருபோதும் நாம் துணிகளை துவைக்க கூடாது பொதுவாக ஆறுகளில் எந்த விதமான குப்பைகளையும் கொட்டக்கூடாது மாவாவின் கூற்றுப்படி யார் ஒருவர் என்னை நினைவில் வைக்கிறாரோ நான் அவர்களுக்கு அங்கிருக்கும் தண்ணீரில் தரிசனம் தருவேன் என்கிறார் குளிக்கும் போது என்பதை வாழ்க்கையில் சாஸ்திர விதிகளை படி பின்பற்ற வேண்டும் இது அவர்களின் வீட்டில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துகிறது லட்சுமி தேவியும் மகிழ்ச்சி அடைகிறார் இந்த விதிகளில் முக்கியமானது குளிக்கும் போது ஒருபோதும் நாம் நிர்வாணமாக குளிக்க கூடாது உண்மையில் பல நூற்றாண்டுகளாக நாம் பின்பற்றும் வேதத்தில் இது போன்ற பல விடயங்கள் சொல்லப்பட்டுள்ளது நண்பர்களே குளிக்கும்போது ஏன் நிர்மாணமாக குளிக்க கூடாது என்பதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம் ஒரு முறை கோபியர்கள் ஆற்றில் நிர்வாணமாக குளித்தார்கள் அப்போது குழந்தை கிருஷ்ணன் கோபியர்களின் அனைத்து உடைகளையும் மறைத்து வைத்தார் அந்த நேரத்தில் ஒரு குளலோசை உடனே கோபியர்கள் குளலோசை வந்த திசையை நோக்கி பார்த்தனர் மரத்தில் அமர்ந்து கொண்டு ஆடைகளை மரக்கிளைகளில் தொங்க விட்டு கொண்டிருந்தான் உடனே கோபியர்கள் தன் உடலை மறைத்துக் கொண்டு கண்ணா உன்னை நம்பியவர்களுக்கு இதுதான் கதியா உன்னை தவிர வேறெதுவும் தேவையில்லை என்று உன்னை சரணடைந்த வரை இப்படியா நடத்துவாய் என்று கேட்டார்கள் உடனே கிருஷ்ணர் கூறுகிறார் காப்பியாயினி விரதம் அனுஷ்டிக்க எண்ணிய நீங்கள் ஆடை ஏதுமின்றி நிர்வாணமாக நீராடலாமா இது வர்ண பகவானின் கோபத்திற்கு உள்ளாக்கும் செயல் என்று தெரியாதா என்று கேட்டான் கோபியர்கள் அவரை உணர்ந்து மௌனமாய் இருந்தனர் மேலும் தன்னன் கூறினான் என்னை தவிர வேற எதுவும் முக்கியமில்லை என்று கூறிய நீங்கள் ஆடையின்றி வெளியே வருவது எப்படி என்கின்றீர்களே உங்களுக்கு தேக அபிமானம் தானே முக்கியம் உலக பற்றியும் உடல் பற்றியும் விட்டவர்கள் தானே என்னை அடைய முடியும் என்னை தவிர எந்த பற்று கொண்டாலும் அது மோசத்தடை என்றான் மாயக்கண்ணன் அவனது உபதேசத்தைக் கேட்ட கோபியர்கள் தனது தவறினை உணர்ந்து தேக அபிமானத்தை விட்டு கிருஷ்ண பிரம்மையில் ஆழ்ந்து இரு கரங்களையும் தூக்கி அவனை திதித்தனர் கலங்கமற்றதும் அற்ப ஆசை அற்றதுமான கோபியர்கள் குளிர்ந்த கண்ணன் அழைத்து மறைந்தான் நீங்கள் குளிக்கும் போது அறையில்தானே குளிக்கின்றோம் நம்மை யாருமே பார்ப்பது கிடையாது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு ஏனென்றால் கடவுள் உங்களை எல்லா இடங்களிலும் கவனிக்கிறார் ஆடையின்றி நிர்வாணமாக குளிப்பது நீரின் கடவுளான வர்ண பகவானை அவமதிப்பதாகும் நிர்வாணமாக உங்களை பாவம் செய்ய வைக்கும் அது பாவம் மட்டுமல்ல உடல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தும் ஆடை இல்லாமல் குளிப்பது உடலில் எதிர்மறை தன்மையை ஏற்படுத்துகிறது இதன் காரணமாக மனிதர்களின் மனநிலை எதிர்மறையாக மாறிவிடுகிறது அன்னை மகாலட்சுமி இது போன்ற செயல்களால் உங்கள் மீது கோபம் கொள்வதற்கு வாய்ப்புள்ளது அதனால் குளிக்கும்போது குறைந்தபட்சம் சிறு துணியாவது நாம் அணிந்திருக்க வேண்டும் நண்பர்களே அதோடு நிர்வாணமாக குளிப்பது என்பது பித்ரு தோஷத்தை உருவாக்கும் என்று கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது நண்பர்களே குளித்த பிறகு குளியல் அறையை அழுக்காக விடாதீர்கள் இந்த பழக்கம் மிகவும் மோசமாக கருதப்படுகிறது ஆனால் பலரும் குளித்த பிறகு அழுக்கு நீரை குளியல் அறையில் அப்படியே விடுகின்றனர் இந்த விஷயங்கள் வர்ணதேவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே அந்த வலதோரத்தில் இருக்கிற கடத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு அதையும் தோட்டு பார்த்துருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே